அன்றைக்கு கழக அரசு அன்றைக்கு அமைந்திருந்தது. அந்த நேரத்திலே தான் இந்த சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி என்கிற ஒரு நிதி திட்டத்தையே வழங்கினார்கள். காரணம் இல்லை என்று சொன்னால் நீங்கள் தரக்கூடிய மனுக்களை பெற்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அனுப்பி வைக்கக்கூடியவர்களாக மட்டும் இருந்தோம் சட்டமன்ற உறுப்பினர்கள். இன்றைக்கு இது போன்ற திட்டங்கள் ஆங்காங்கு தேவைப்படுகிற பொழுது அது இன்றைக்கு அந்த திட்டங்களுக்கான நிதியை வழங்குவதற்கான ஒரு வாய்ப்பு இன்றைக்கு ஏற்பட்டது என்று சொன்னால் ஐயா கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுதுதான் இந்த சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதி என்பதை தமிழ்நாட்டிலே முதன் முதல் அறிமுகப்படுத்தினார்கள். ஏன் இந்தியாவிலே கட்டடம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதி நேர நியாய விலைக் கடையும் கிழமைகளில் செயல்படக்கூடிய சூழ்நிலை மூன்று மூன்று நாட்களுக்கு இந்த கடை செயல்படு செயல்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் வியாழன், வெள்ளி, ஞாயிறு என்கிற வகையில்
வெள்ளி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை. வியாழக்கிழமை ரெகுலராக இருக்கும்.
வியாழன் வியாழக்கிழமை என்று தொடர்ந்து வார வாரம் செயல்படும். வெள்ளிக்கிழமை என்று சொன்னால் அந்த வெள்ளிக்கிழமை செயல்படும், இல்லை என்று சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை என்கிற வகையில் இந்த கடை செயல்படுகிறது. ஏற்கனவே நீங்கள் பெற்று வருகிறீர்கள், எனவே அது உங்களுக்கு தெரியும். எனவே அந்த வகையில் இந்த கடை செயல்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு கடந்த காலத்தில் கோரிக்கைகள் இருந்தாலும் அது நிறைவேறாத பட்சத்தில் இருந்த சூழ்நிலை இருந்தது. ஆனால் இன்றைக்கு கோரிக்கை வந்தவுடன் மட்டுமல்ல, தேவைப்படுகிற பொழுது கழக நிர்வாகிகள் சொல்லுகிற அந்த திட்டங்களையும் நாங்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வோம். அதே போல் வேப்ப